Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
பக்கம் அதிமுக கூட்டணி அலைன்ஸ் அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அவங்க என்ன சொல்றாங்க, இனி பாருங்க பாஜகவுடைய வேட்டையை, திமுகல நேரு, ponmudi, senthil balajiன்னு சில பேர் ஆல்ரெடி அவங்க குறி வச்சுக்கிட்டு இருக்காங்க அது இதுன்னு. இனி பாருங்க ஒவ்வொரு அமைச்சர் வீட்லேயும் ரைடு அது இதுன்னு விட மாட்டாங்க. ஈவன் துரைமுருகனை கூட அவங்க டார்கெட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது மாதிரி திமுகவில் இப்போ அமைச்சராக இருக்க யாரையும் தூங்க விடாமல் பண்ணணுங்கிறது பிஜேபியோட திட்டமாக இருக்குது. அந்த வகையில் இப்போ admk மீது எந்த வழக்கும் வராது, கூட்டணி வச்சுட்டாங்க. அவங்க மீது நிறையா இருக்குது, வேலுமணி இது இதெல்லாம் எல்லாமே இருக்குது. அதனால் இப்போ எதுவுமே போக மாட்டாங்க. இனி க்ளீன் ஆயிடுச்சு. இனி dmk வோட மட்டும்தான் டார்கெட் பண்ணி அவங்க எல்லாத்தையும் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்குது. இப்போ நேரு விவகாரம்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. எப்படி பாஜகவின் பிளான் என்ன, என்னென்ன அமைச்சர்களை குறி வச்சிருக்கிறாங்க, இந்த இடி இது எல்லாத்தையும் முழுசாக பயன்படுத்துவாங்களா, எப்படி பார்க்குறது?
பாஜகவோட பிளான் ஏ என்ன அப்படின்னா, இப்போ ஒரு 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 ஆளும் மாநிலம் இருக்குது, புரியுதா? அந்த ஒரு ஆளும் கட்சி இருக்குது ஒரு மாநிலத்தில் அப்படின்னா, அந்த கட்சியை தனியாக விட்டுறது முதல்ல. விட்டுட்டு எதிர் அணியில் யார் யாரெல்லாம் இருக்காங்க எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறது. கொள்ளை எதிரியா எவனாக இருந்தாலும் சரி, எல்லாம் ஒழுங்காக என் கூட வந்துட்டு முதல்ல ஒரு கூட்டு சேர்க்கறது, எல்லாத்தையும் கூட்டு சேர்க்கறது. கூட்டு சேர்த்து ஒரு கணக்கு வச்சு பார்க்குறது. சரி, இப்போ எதிரணியில் இருக்க எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டோம், மிரட்டி கிரட்டி உள்ளே கொண்டு வந்துட்டோம். ஏன்னா இப்போ இதை வைத்து இந்த ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய கட்சியை தோக்கடிச்சு நம்ம ஜெயிக்க முடியுமான்னு பார்ப்பாங்க. அது எந்த மாநிலத்திலையும் எதுவுமே நடக்காது. இங்கே மகாராஷ்டிராலே நடக்கலை, டெல்லியிலே நடக்கலை, அதே மாதிரி தெலுங்கானாலேயும் நடக்கலை. ஏன்னா ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி வ எதிர்கட்சிகள் வலுவாக இருக்கக்கூடிய இடத்துல அடுத்து ஆளுங்கட்சி மேலே கை வைக்கணும்னு பார்ப்பாங்க. ஆளுங்கட்சி கூட்டணியில் கை வைக்கணும்னு பார்ப்பாங்க. அந்த கூட்டணியில் இருக்கவனை மிரட்டுவாங்க, இடியை வச்சு வழக்கு போடுவாங்க, பொய் வழக்கை போட்டு நம்ம இவங்க மட்டும் சுத்தமான ஆள் மாதிரி லட்சக்கணக்கான கோடிகளை அடிச்சிருக்காங்க. சூதாட்டம் அது இது ஒரு அரசாங்கமே கிடையாது.
amit shah வந்து amit shah ஊழலை ஒழிக்கணும்னா திமுக ஒழிக்கணும்னு பேசிட்டு போயிருக்காரு.
அதை தாங்க லட்சக்கணக்கான கோடிகள். அமெரிக்காவில் கூட இவ்வளோ ஊழல் கிடையாது, இவ்வளோ சூதாட்டம் கிடையாது. புரியுதா? அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மகனை கொண்டு போய் பிசிசிஐல பல லட்சம் கோடி இருக்குன்ன உடனே ஒரு செலவு கூட கிடையாது. உங்களுக்கு பிசிசிஐ தலைவனாக இருந்துட்டா உங்களுக்கு என்ன ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் வேணும்னா பிசிசிஐ காசில் வாங்கிக்கலாம்.
அவர் கிரிக்கெட்ல ஆர்வம் உடையவர், கிரிக்கெட் நல்லா பயிற்சி.
எல்லாரும் தாங்க பார்ப்பாங்க. நீங்கள் உங்கள் பையனை கூப்பிட்டு, உங்கள் பையனை தான் கிரிக்கெட் பார்ப்பாங்க, உங்கள் பையனை கொண்டு எல்லாமே அவனுக்கு தெரியும்.
அவன் சிஎஸ்கே ஆறு ராஜஸ்தானுங்க பேசுறான்.
அவனை கொண்டு போய் கொண்டு போய் சிஎஸ்கே கொண்டு இதில் கொண்டு பிசிசிஐ தலைவன் ஆக்கிட முடியுமா?
உடனே அவன்
அதாவது அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அதில் வந்து லட்சக்கணக்கான கோடிகள் புழங்குதுன்னு ஒன்று, அந்த சூதாட்டத்தை மொத்தமாக தூக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, பிசிசிஐ தலைவனாக பையனாக்கி விட்றாங்க. நீங்கள் அமைச்சர் ஆனேன்னா ஒரு மயிறு மண்ணாங்கட்டி கிடையாது. தமிழக அமைச்சர்கள், அதிமுகவில் ஏற்கனவே இருந்த அமைச்சர்கள், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா உலகத்தின் பணக்கார கிரிக்கெட் கிளப் இது பிசிசிஐ. அதோடைய தலைமை இது என்ன, I C C, international cricket club, cricket council. So அதுக்கும் அதுக்குள்ளேயும் பூத்தி விட்டாங்க. அப்போ என்னென்னா, உலக கிரிக்கெட்டே உங்கள் கையில் இருக்குது. லட்சக்கணக்கான கோடிகள் புழங்கக்கூடிய ஒரு விஷயம், கணக்கு கேட்குறதுக்கு எவனுமே கிடையாது. அந்த பகுதியை மிரட்டி அதில் உள்ள சீனியர்ஸ் எல்லாம் உன் மேலே இடி கேஸ் போட்டுருவேன், அவனை ஒழிச்சு கட்டுவேன்னு இந்தியா சிமெண்ட் சீனிவாசன் வரைக்கும் மிரட்டி உயிரோடு வாழணுமா வேண்டாமான்னு சொல்லி எல்லாத்தையும் துரத்தி விட்டுட்டு, ஏன்னா அந்த பதவியை கைப்பற்றி மகனுக்கு கொடுத்துட்டாங்க. கொடுத்தது மட்டும் இல்லை, அது கூட பரவாயில்ல, பதவியை கைப்பற்றிருக்காங்க, எதாவது பரவாயில்ல பண்ணிட்டாங்கன்னு பரவாயில்ல. தனித்தனி ஆப்புகளை ஆரம்பித்து இந்தியாவில் சூதாட்டத்தை உள்ளே புகுத்தி இந்த கிரிக்கெட்டில் மட்டும், இது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் மட்டும் பல ஆயிரம் கோடி சுருட்டுறாங்க, பல ஆயிரம் கோடி.
அது எல்லாமே பிஜேபி தான் அனுபவிக்குது.
அப்புறம் வேற யார் அதுக்கு யார் தலைவன்? பல ஆயிரம் கோடி அவர்களோட ஆட்கள் வந்து சூறையாடுறாங்க மக்கள் காசை. இப்படி கோடி கோடியாக கொள்ளையடிச்சு சூதாட்டத்தை இந்தியாவுக்குள்ளே புகுத்தி ஜங்கிலி ரம்மி இது எல்லாமே யாரோட கம்பெனி, யாரை கொடுத்தது பெர்மிஷன்?
இப்போ அதான் கவர்னர் கூட நடவடிக்கை எடுக்க மாட்டேன்ட்டார்ல, நம்ம கவர்னர் கூட ரம்மி
வீசுவாங்க காசை அள்ளி எறிவாங்க. இப்போ ஒரு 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 நபர், நீங்கள் கவர்னர்னு வச்சுங்க, யாரை வேணாலும் வச்சுங்க, அதை பற்றி நீங்கள் தான் கவர்னர்னு சொல்கிறீங்க, நான் சொல்லலை.
இல்லை, அது ஒரு இஷ்யூ வந்துச்சு, அந்த ஆன்லைன் சூதாட்டத்தை அவரை சந்திச்சாருன்னு சொல்லி ஒரு விஷயம் வந்ததுல்ல.
சரி வச்சுக்கங்க, கவர்னர்னே வச்சு வச்சு வச்சுங்க இல்லையா?
இப்போ அதுக்கு இதுக்கு தொடர்பு இல்லையா?
ஒரு மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் நூற்றுக்கணக்கான கோடிகளை சம்பாரிச்சுறாங்க ஒரு மணி நேரத்தில். புரியுதா உங்களுக்கு? அது நம்மகிட்ட ஒரு கணக்கே இருக்குது. ஒரு ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, மாதத்துக்கு எவ்வளோ வருமானம் வருது, வருஷத்துக்கு எவ்வளோ வருதுன்னு. அவங்க எப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த கவர்மெண்ட்டில் இருக்கீங்க, தமிழ்நாட்டில் முக்கியமான ஆள், நீங்கள் கையெழுத்து போட்டால் நடக்கணும்னு ஒரு மினிஸ்டராக இருக்கீங்கன்னா நேராக அவங்கள வந்து பார்ப்பாங்க. நீங்கள் அஞ்சு கோடி மூணு கோடி அஞ்சு இவ்வளோ தான் லஞ்சம் வாங்கியிருப்பீங்க. தமிழ்நாடு வந்து இதுக்கு எதிர்த்துருக்கு, நீ வேறு ஸ்டேட்டை வச்சுக்கோங்க. உடனே அந்த மினிஸ்டரை பார்த்து நூறு கோடி எறிவாங்க, கையில் வச்சுங்க, கண்டுக்கிறாதீங்க, ஒன்றுமே இல்லை. ஏங்க கேஸ் போட்டிருக்காங்க, கேஸ் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் தானே போயிருக்கு, கேஸை எடுக்கிறதுக்குள்ளே அந்த ஒரு வாரத்திலே பல ஆயிரம் கோடி சம்பாதிச்சிருவாங்க. ஒரு ஸ்டேட்டில் ஆரம்பிக்கிறதுங்க, ஆரம்பிச்சு சூதாட்டம் அது பாட்டு போயிட்டுருக்கோம். ஹைகோர்ட் போய் அது சுப்ரீம் கோர்ட் போய் அப்பீல் போய் இப்படி இழுத்துட்டு இருக்கக்குள்ளே ஒரு மூணு நாலு மாதம் அஞ்சு மாதத்துக்குள்ளேயே ஆயிரக்கணக்கான கோடிகளை சம்பாரிச்சிருவாங்க. அதுக்கு முன்னாடி மட்டும் நீங்கள் கை வச்சுறாங்க, கோர்ட்டு என்ன சொல்லுதோ நாங்கள் பார்த்துக்கிறோன்றாங்க. இப்படி எல்லா வித சூதாட்டம், சூது வாது எல்லாத்தையும் இந்த நாட்டில் இறக்கி விட்டு கோடி கோடியாக கொள்ளையடித்து கொண்டிருக்கிற இந்த கட்சி, கட்சியை சேர்ந்தவங்க இவங்கெல்லாம் ஊழலை பற்றி பேசுகிறாங்க அப்படிங்கும்போது கேலி கூத்தாக இருக்குது. புரியுதா? இது ஒரு பக்கம் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, எதிர்கட்சிகளை பூரா ஒன்றிணைப்பாங்க. அப்புறம் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறவர்களை மிரட்டி வர வச்சு பார்ப்பாங்க. ஒன்று காசு கொடுப்பாங்க, காசு கொடுத்துறேன்னு வாங்க, எவ்வளோ வேணும்னு கேட்குறீங்க.
ஏன்னா நாலரை லட்சம் கோடி டேர்ன் ஓவர். எது தமிழ்நாடு பட்ஜெட் எவ்வளவு? நாலு நாலு கோ நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி. பத்து பர்சன்ட் வச்சா எவ்வளவு? வருஷத்துக்கு நாற்பத்தஞ்சாயிரம் கோடி. அஞ்சு வருஷத்துக்கு ஐநாலு இருபது, ரெண்டு லட்சம் கோடி அடிச்சிடலாம் டொக்கா. அப்போ பணத்தை போட்டு பணத்தை இறக்குவாங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணும்? நீங்கள் ஒரு கோடி எதிர்பார்த்தீங்கன்னா நூறு கோடி உங்களுக்கு தந்தால் என்ன ஆவீங்க? நீங்கள் செத்துருவீங்க. எப்படி ஐயா நீங்கள் எடுத்துங்க நிஜமா. அதே மாதிரி கூட்டணி கட்சியில் இருக்கவனெல்லாம் உடச்சி வைப்பேன். அதை மீறி கொள்கை கிள்கைன்னு சொல்லிக்கிட்டு எவனுமே வடநாட்டில் இருக்க மாட்டான். வடநாட்டில் பாரதிய ஜனதா கட்சியில் சேரக்கூடாதுன்ற மாதிரி யோ இல்லை பெரியார் மாதிரியோ அண்ணா மாதிரியோ கலைஞர் மாதிரியோ ஜெயலலிதா மாதிரியோ ஒரு தலைவரோ கொள்கைகளோ எது ஒரு மண்ணாங்கட்டி ராஜஸ்தான்லேயும் கிடையாது, மத்திய பிரதேசத்தில் கிடையாது, யூபியில் கிடையாது, எதுவுமே கிடையாது.
அப்படி அப்படி ஒரு தலைவர் கிடையாது. இடதுசாரிகளும் பெருசா கிடையாது, கம்யூனிஸ்டுகளும் கிடையாது, உத்தரப்பிரதேசம் கிடையாது கம்யூனிஸ்ட்.
இட கம்யூனிஸ்டுகள் எங்கேயுமே கிடையாது கிடையாது சுத்தம் இருக்காங்க கொஞ்சமாக, அதெல்லாம் வேஸ்ட், அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ யாருக்குமே அந்த கொள்கை இல்லை. லாலு பிரசாத் யாதவ் இருந்ததுனால அங்கே ஒரு சமூக நீதி இருந்தது.
ம் ஆமா, அவருக்கு அது ஜெயபிரகாஷ் நாராயணன் அங்க ஒரு
அது வந்து பிஜேபிக்கு எதிரான ஒரு விஷயம். அந்த குரூப்பில் வந்ததுனால முலாயம் சிங் யாதவும் லாலுவும் இந்த ரெண்டு பேர் மட்டும்தான்.
நிதி நிதிஷ்குமாரே கூட அந்த ஸ்டூடெண்ட் தான்.
அதை அது அங்கே போயிட்டார் அவர்.
ம்
அதுதான் எந்த நேரத்துலையும் பல்ட்டி அடித்து பிஜேபி கூட போயிடுவாங்க.
தேவிலால் தேவிலால் கொஞ்சம் இருந்தார்.
இந்த அவங்க குடும்பமே நாசமாக போச்சு, அது வேற.
ம்
ஸோ இது அந்த குரூப் எல்லாம் பாஜகவுடைய நரித்தந்திரத்தை பற்றி தெரிந்த அரசியல்வாதிகள் எல்லாமே முடிஞ்சு போயிட்டாங்க. அப்போ இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு பிஜேபியும் காங்கிரஸும் ஒன்று தான் நினச்சிக்குவாங்க. இது ஒரு கட்சி, அது ஒரு கட்சி.
லல்லு பையன் கொஞ்சம் ஸ்டாண்ட் பண்ணி இருக்கிறார்.
இல்லை, அதுதான் அந்த ரெண்டு ஸ்டேட்டில் ரெண்டு பேரை தவிர ஒன்று ரெண்டு பேரை தவிர யாருக்கும் அந்த இது கிடையாது.
ரெண்டு தான்
புரியுது உங்களுக்கு? அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அழகாக ஜம்ப் அடித்து இந்த க கூட்டணியிலேருந்து அந்த கட்சி, அந்த கூட்டணிக்குன்னு இங்கே போயிடுவாங்க. அவங்களுக்கு காங்கிரஸுக்கும் பிஜேபியும் ஒன்று தான் நினச்சிட்டு இருப்பாங்க. பெரிய ஆழமான வித்தியாசம்லாம் அவங்களுக்கு தெரியாது, எதுவுமே தெரியாது.
சித்தாந்தம் கருத்து எல்லாம் தெரியாது.
ஸோ அதே மாதிரி நினச்சிக்கிட்டு இப்போ தமிழ்நாட்டில் நுழைஞ்சு ப கம்பியை பழுக்க காய்ச்சி வாயிலையும் இதுலேயும் சுட்டு விட போகிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். இவங்க என்ன பண்ணுறாங்க, இங்கே உள்ள கைக்கூலிகளுக்கு பதவியை கொடுத்து அவர்களை தலைவர்களாக அதை தான் ப போட்டு அவர்களை வைத்து எதையாவது ஒன்று காட்டி கொடுக்குற மாதிரி பேசி, இதை பேசி அதை பேசி, வாய்க்கு வந்ததை அடிச்சு விடு, ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை அள்ளி வீசு, சேத்த வாரி வீசு, என்ன பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஆட்களை கைக்கூலிகளை வைத்து கொண்டு அரசியல் பண்ணுறது, ஆளுங்கட்சியில் இருக்கவங்களை உடச்சி காசு கொடுத்து தூக்குறது இப்படின்னு. இப்போ அதுவும் இங்கே நடக்கலை. திருமாவளவனுக்கு டார்கெட் போட்டு மண்ணில் புரண்டு பார்த்துட்டாங்க, சேத்துல உருண்டு பார்த்துட்டாங்க, போ அப்படின்னாலும் பண்ணுறாங்க.
எப்பா எங்கிட்ட வர வேணாம்ப்பா, ஏடிஎம் கிட்ட போங்கிறாங்க.
என்கிட்ட வர வேணாம், திமுக விட்டு வெளில வா, அவர் போகல.
இன்னொருத்தர் இருந்தார் அம்பேத்கரிஸ்ட், காந்தி எல்லாம் படிச்சிருப்பாரு, ஆதவ அர்ஜுனான்னு ஒருத்தர்.
அவனா ஒரு லூசுங்க, அவனை பற்றி நீங்கள் பேசிட்டு அவன் பாபு அவன் போயிட்டான். இப்போ வந்து என்ன பண்ணான்னா என்னென்னமோ பல்ட்டி அடித்து பார்த்தாங்க, எதை எதோ வச்சு பார்த்தாங்க. அந்த ஆதவ அர்ஜுனாவை வச்சு தான் பார்த்தாங்க. காசை கொடுத்து உன் மூலமாக காசை கொடு, நான் கொடுத்தா வாங்க மாட்டார், நீ கட்சிக்கு ஃபண்டிங் பண்ணுற, அம்பேத்கரை தான் என் உயிர்னு சொல்லி அப்படி போய் உள்ளே புகுந்து உடச்சி மட்டும் கொண்டு வாயான்னு சொல்லி அவன் ஒரு பெரிய அமௌண்ட்டை பேசினான், பேரம் பேசினான். அதுவும் நடக்கலை. அப்போ மீதி கம்யூனிஸ்ட் போக மாட்டாங்க, காங்கிரஸும் போகாது. அப்போ திமுக கூட்டணி உடைக்க முடியாது.
அப்படின்னா அடுத்த கட்டமாக என்ன பண்ணுவாங்கன்னா, பிற மாநிலங்களில் பண்ண மாதிரி திமுக அமைச்சர்களை பிடிச்சி உள்ளே போடு.
ம். சிண்டேக்களை உருவாக்கும்.
ஆமாம், உருவாக்குவோம். இல்லை, சிண்டைகளை உருவாக்குறதுன்ற வேற, அதையும் முயற்சி பண்ணிட்டாங்க. நீங்கள் வந்து இவரெல்லாம் கூப்பிட்டு போயிட்டாங்க. முதல்ல வந்து senthil balaji இல்லை, அதுக்கு முன்னாடியே மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே போன எலெக்ஷனுக்கு அப்புறமே யாருன்னா திமுக பொ பொதுச் செயலாளர் யார், durai murugan.
ஆர்ஆஸ் durai murugan. ஆ இவர் ஆ
durai murugan ஐ கூப்பிட்றாங்க, கட்சியை உடச்சிட்டு வந்துருங்க, நீங்கள் ஒரு லெட்ரு மட்டும் எலெக்ஷன் கமிஷன் கொடுங்க, உதயசூரியனை முடைக்கிறோம், நீங்கள் தான் கட்சியோட தலைவர், எவ்வளோ நாளைக்கு தான் திமுக mk stalin, கருணாநிதி, mk stalin ஒரு பையன் இருப்பாங்க, நீங்களா எவ்வளோ பெரிய தலைவர், எவ்வளோ பெரிய ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்றாங்க. அவர் முடியாதுன்றார், கேஸை போடுறாங்க. காசு தர்றாங்க, பணம் எவ்வளோ வேணும்னு கேளுங்க, ஒரு லெட்ரு மட்டும் பொதுச் செயலாளர்ன்ற ஒரு லெட்ரு பேடில் இந்த மாதிரி நான் அந்த இந்த இந்த உதயசூரியனுக்கு நான் தான் சொந்தக்காரர் அப்படின்னு ஒரு லெட்ரு கொடுங்க, ஸ்டாலின் நான் நீக்கிறேன்னு மட்டும் ஒரு லெட்ரு கொடுங்க, சும்மா ஒரு லெட்ரு எதையோ எழுதி கொடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் எலெக்ஷன் கமிஷனில் இருக்குது,
ஏன்னா அந்த அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்கு. எப்படி அன்பழகன் எம்ஜிஆரை நீக்கணுவாரோ அது மாதிரி நீங்கள் ஒன்று சொல்லுங்கிறாங்க.
நீ நீ நீக்கலாம் அப்படின்னு. அவர் இல்லைங்கன்றார். இடியை வச்சு கேஸ் போடுறாங்க, மிரட்டுறாங்க. இன்னொரு ரகசியத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மிரட்டுறாங்க. கடைசியில் அவர் வடிவேல் மாதிரி கையில் காலில் விழுந்துறாரு. ஐயா என்னை விட்டுருங்க, என்னால் உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது, நான் இனிமே வந்து உங்கள் கட்சிக்கு டவை டவை அடித்து திமுகவை ரெண்டாக உடைச்சேன்னா நான் தலைவனாகி முதல்வராகி வேண்டாம் எனக்கு அதே வேணாம், இருக்கிறதுல இருந்தால் போதும் அப்படிலாம் விட முடியாது. ஒன்று காசை வாங்கிட்டு வாங்க, இல்லை லெட்ரு கொடுத்துட்டு வந்து சேருங்க, இல்லைன்னா ரைடு பண்ணி ஜெயிலுக்கு போகிறீங்களான்னு. அவர் நான் பணம் வேணாலும் உங்களுக்கு தர்றேன், ஏன்னா நான் வர முடியாதியா அப்படின்னு கடைசியாக ஒன்றையும் சொல்லிட்டார். என்னென்னா, நான் போன டைம் ஜெயிச்சதே அதிமுககாரங்க தயவில் தான், தோத்துட்டேன்ட்டாங்க. அறுபது ஓட்டு எண்பது ஓட்டு கம்மியாக போயிட்டுருக்கும்போது நிறுத்தி அவர்களோட எடப்பாடிகிட்ட பேசி தான் ஜெயித்தோம். அதனால் எனக்கு வேல்யூ கிடையாதுயா, நான் போனேன்னா மனுஷன் எவனுமே மதிக்க மாட்டான், நீ என்னமோ காட்பாடியை கையில் இருக்குன்ற, இந்த மாவட்டத்தில் இருக்கவங்க கூட எனக்கு ஓட்டு போட மாட்டாயா அப்படின்னு சொல்லி.
இருந்தாலும் அவர் வட தமிழகத்தில் இந்த வேலூர் அந்த பகுதியில் ஒரு முக்கியமான நபர் தானுங்க.
முக்கியமான நபர் யாருக்கு? கட்சிக்குங்க, மக்களுக்கு கிடையாதுங்க. மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க.
அப்படியா?
ஏங்க முக்கியமான நபர்னா அவரோட சொந்த தொகுதியில் இவ்வளோ செஞ்சிருக்கேன்றாரு, அந்த தொகுதியில் ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டு லீடிங்ல ஜெயிக்கணும், ஐம்பது ஓட்டில் அடிச்சு பிடிச்சிலாங்க ஜெயிச்சாரு.
ஏ எப்படியும் அவர் சமூக வாக்கு வன்னியர் ஓட்டும் முஸ்லீம் ஓட்டும் அந்த பகுதியில் விழுந்தாலே ஜெயிச்சிடலாம்.
எல்லாம் விழுகலையேங்க, தோத்துருப்பாருங்க, ஜஸ்ட் மிஸ்ஸில் ஜெயிச்சுட்டாங்க. ஜஸ்ட் மிட்டில் மிஸ்ஸில் ஒரு அக்ரிமெண்ட்டில் ஜெயிக்க வச்சாங்க போன டைம்லாம், லாஸ்ட் டைம் ஏன் நான் இதை பிஜேபிக்காரன்ட்ட சொல்கிறார், எனக்கே வேல்யூ கிடையாது, நான் பண்ண பிரச்சாரம் பண்ணாலும் ஜெயிக்க மாட்டேன், நான் அந்த கட்சியில் ரொம்ப நாளாக இருக்கேன்றனால எனக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க, நான் அந்த கட்சி கிடையாது அப்படின்னோடனே செத்த பாம்பு எதுக்கு அடிப்பானுன்னு விட்டாங்க. அடுத்து என்ன டார்கெட் பண்ணி ஏவாவேல டார்கெட் பண்ணாங்க, கே என் நேருவை டார்கெட் பண்ணுறாங்க, அப்புறம் வந்து இவரை ponmudi யை டார்கெட் பண்ணாங்க. இப்படின்னு ஒரு பத்து பேர் லிஸ்ட் எடுக்கிறாங்க. senthil balaji, அடுத்து senthil balaji கொங்கு பெல்ட்டில் மிகப்பெரிய தடையாக இருக்க senthil balaji தூக்கி உள்ள வைக்கிட்டாங்க.
அவரும் இதே மாதிரி போக மாட்டேன்றார், தூக்கி வச்சிட்டாங்க. அடுத்து ponmudi கேஸை டைட் பண்ணுன்றாங்க. அது இது அப்படி இப்படின்னு ஒரு நாலஞ்சு அமைச்சரை டைட்டில் கொண்டாண்டாங்க நெருக்கடியில். அதே மாதிரி சவுத்தில் ஒருத்தரை தூக்குன்றாங்க. யாரை? அந்த நம்ம ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்த அமைச்சர் இருக்காரு, அனிதா ராதாகிருஷ்ணன் மேலே வழக்கு போடுறாங்க.
அனிதா ராதாகிருஷ்ணன்.
இப்படி எல்லாருமே மெயினாக யார் இருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் மேலேயும் வழக்கு போடுறாங்க. போட்டு டைட் பண்ணுறதுல ஒன்று எங்கள் கூட வந்துடுங்க, நாளைக்கே வந்து சேர்ந்துங்க, உங்களுக்கு பதவி தந்துடுறோம், இல்லையா காசு தரோம், வாங்கிட்டு பேசாமல் சைலண்ட்டாக இருக்கும், உங்கள் மேலே கேஸ் எல்லாம் போட மாட்டோம். பிஜேபி கேண்டிடேட் எங்கெல்லாம் போடுறோமோ அவங்களுக்கு எதிராக நீங்கள் வேலை செய்யக்கூடாது, இந்த மாதிரி பண்ணணும். அதுவும் இல்லையா ஜெயில் தான் உங்களுக்கு இப்படின்ற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல வேலையாக என்ன ஆச்சுன்னா, போன முறை மைனாரிட்டி கவர்மெண்ட் ஆகி போச்சு கவர்மெண்ட். போன ரெண்டாவது ஆண்டு ஆட்சி ஆண்டு மாதிரி modi யோட பவர் இருந்திருந்தா இந்நேரம் மு க ஸ்டாலினே ஜெயிலில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். தனி மெஜாரிட்டியில் மட்டும் அவங்க ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா
கெஜ்ரிவால், ஸ்டாலின், மம்தா பானர்ஜி எல்லா நமக்கு எதிராக இருக்க எல்லா சீமும் ஜெயிலில் வைக்க
அதே எல்லாத்தையும் உள்ள வச்சுருவாங்க. ஜெயிலில் வைக்கிறது தான் அவங்களோட பிளான். உதயநிதியை தூக்கி எப்பயோ உள்ள வச்சுருப்பாங்க. ஆனால் இறைவன் செயல் மைனாரிட்டி ஆகிட்டாங்க. அவங்க நிலைமையே நாளைக்கு சோத்துக்கு வழி இல்லைன்ற மாதிரி ஆகிப்போச்சா.
நாயுடு நிதிஷ் நம்பக்கூடிய நிலைக்கு போயிருச்சு.
நான் போயிட்டா போன உடனே கொஞ்சம் டவுனில் போயிட்டுருக்காங்க. இருந்த போதிலும் தமிழ்நாட்டில் இதை செய்யாமல் இருக்க மாட்டாங்க.
இப்போ எலெக்ஷன் ஒரு வருஷம் அதான் அவங்க வேலை.
இவங்களோட வேலையை ஒரு வருஷத்துக்கு இனி அமைச்சர்கள் மேலே வழக்கு போடுறது, உதயநிதி மேல் விரைவில் இவங்களை வச்சு ஒரு வழக்கு போடுவாங்க.
இந்த சனாதன வழக்கெல்லாம் போட்டு பார்த்தாங்க.
சனாதன வழக்கு எடுத்தாங்கன்னா உதயநிதிக்கு ப்ளஸ் ஆயிரும்ல.
அது பவன் கல்யாண்லாம் சப்போர்ட் பண்ணுறாரு பிஜேபிக்கு.
ஒரு லூசுங்க. அதாவது இப்போ இவன் இவர் இப்போ துணை முதலமைச்சர் யார், நம்ம உதயநிதி மேலே சனாதன வழக்கை போட்டு டைட் பண்ணாங்கன்னா மக்கள் மத்தியில் உதயநிதி மேலே ஒரு பெரிய சிம்பத்தி வந்துடும்.
உதயநிதி அவர் இமேஜ் வந்து
அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா இனிமே தான் போடுவாங்க, இடியை வச்சு போடுவாங்க. இந்த படத்தை வந்து வெளிநாட்டு உரிமையை விற்கிறேன்னு சொல்லி ஏமாற்றிட்டாங்க, ஏதாவது ஒன்று. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் மேலே போட்ட கேஸ் ஏதாவது நிரூபணமாச்சா? இல்லை அவங்க அமைச்சர் ரெண்டு பேரை பிடிச்சி உள்ளே போட்டாங்க, இல்லை அது ஏதாவது நிரூபணமாச்சா? எந்த ஆதாரம் இல்லைன்றாங்க. இடியில் வந்து நூறு வழக்கு போட்டதில் தொண்ணூற்றேழு வழக்கில் அவர்களுக்கு எதிராக தான் தீர்ப்பு வந்திருக்கு. ஆனால் மக்கள் மத்தியில் பேரை கெடுக்கிறதுக்கும் ஜெயிலில் தூக்கி போடுறதுக்கும் இந்த வ இந்த இடியை பயன்படுத்தி உள்ளே தூக்கி வச்சுருவாங்க. புரியுதா உங்களுக்கு? வச்சுட்டு இவர்கள் ஆட்டையை கலைச்சி இவர்களை ஒழிச்சு கட்டிட்டு அப்புறம் விட்டுட்டு போயிடுவாங்க. அவன் ஆட்சியை கைப்பற்றிட்டு அப்புறம் இவங்க போய் தொலைங்கன்றாங்க. இதற்கான வேலையை விரைவில் அவர்கள் ஆரம்பிக்க இருக்கிறாங்க. இந்த வேலையை பார்த்து கொள்வதற்கு தான் அண்ணாமலைக்கு
ம்.
அறிவுசார் இதுன்ற மாதிரியான ஒரு தேசிய அளவிலான ஒரு பொறுப்பை கொடுத்து,
அந்த போஸ்ட்ல தானே அர்ஜுனமூர்த்தி இருந்து ரஜினிகாந்த் கட்சிக்கு போனாரே.
அவர் லோக்கல்ல,
ஓ ஓ தேசிய அளவில் அறிவு சாருதா?
அவர் அவர் லோக்கல் அறிவாளி, இவர் தேசிய அளவு அறிவாளி. இதில் தான் நீங்கள் ஒரு சூட்சுமத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், ரஜினிகாந்த் வந்து துரைமுருகனை விட்டு காய்ச்சினார வயசானவனா போய் தொலைய வேண்டியதானே?
ஆமா, ரஜினி பேசினாரு.
அதுக்கு என்ன காரணம்?
ஏவா வேலு புத்தக வெளியீட்டு விழால தான் பேசினாரு.
அதுக்கு என்ன காரணம்? பாஜக கொடுத்த அழுத்தம்.
Okay okay.
புரியுதா? இப்போ புரியுதா உங்களுக்கு?
பாஜக தான் கொடுத்துச்சா அது?
இப்போ புரியுதா உங்களுக்கு? அசிங்கப்படுத்தியா அந்த ஆளை இதான் ஒன்று பண்ணு, அந்த ஆள் காசு கொடுக்குறேன்னாலும் வேணான்றாரு, வந்து சேர சொன்னாலும் சேர மாட்டாரு.
இல்லை, அது திமுக மேடையில் நடந்தது.
அதை தான் திமுக மேடைக்குள்ளே போகக்கூடிய இது யாருக்கு இருக்க? திமுக எப்பவுமே ஒன்று செய்யுங்க, தன்னை வந்து செருப்பால் அடிக்கிறதுக்கு ஒருத்தனை கூப்பிட்டு வந்து வச்சிரும், மேடையில் வச்சு அவன் அங்கேயே வந்து யாராவது மாற்றி மாற்றி அடிப்பான். பாண்டையை கூப்பிடுவாங்க.
அப்ப ரஜினி அப்படி பேச வச்சது திமுக இல்லையா? பிஜேபி தானா?
திமுக பேச வைக்கல, பிஜேபியோடைய இது அது. திமுக பேச வைக்கல. ஒரே கல்ல ரெண்டு மாங்கன்ற மாதிரி திமுகவும் சந்தோஷப்படும். ஏன்னா இவர் உள்குத்து, இவர் வேஸ்ட்டு, ஆனால் நம்ம போட்டு இவரை வச்சுக்கிட்டு சும்மா இழுத்துக்கிட்டு இருக்கோன்றது திமுகவில் உள்ள பல பேரோட எண்ணமாக இருக்கலாம். ஆனால் பிஜேபியோட எண்ணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசு கொடுத்தாலும் வரல, இதுக்கும் வரல, அதுக்கும் வரல, ஒழிச்சு கட்டி தூக்கி போடுங்க. என்ன ஒருத்தன் வரல அப்படின்னு கடுப்பாயிருவாங்கல்ல, கடுப்பாகி அவனை அசிங்கமாக வஞ்சிட்டு ஓடி போயிடுவாங்க. வரமாட்டான், நமக்கு பிரயோஜனம் இல்லைன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை ரஜினிகாந்தை வைத்து அவரை அசிங்கப்படுத்தினது யாருன்னா
ம்,
இவர் இவர்கள் தான். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால இப்போ அடுத்தடுத்து வந்து எல்லாமே பண்ணுவாங்க.
ஓகே ஓகே, இப்போதான் உங்க திட்டம். ம். ஆனால் senthil balaji எவ்வளோ முயற்சி பண்ணி நடக்கல.
ஆமாம், இழுத்து பார்த்தா கட்சிக்கு வந்துரு, நாளை காலைல நீ ரிலீஸ்.
அவர் சிண்டி, ஆனால் அப்படி சொல்லியுமே senthil balaji வரல. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலை தெரியும் அவருக்கு.
ஆமாம்,
தமிழ்நாட்டில் ரொம்ப அசிங்கமாயிரும்னு தெரியும், பிஜேபிக்கு போயிடுச்சுன்னா முடிஞ்சிடும்.
அந்த பக்கம் போனால் அதோட அவரோட அரசியல் வாழ்க்கையும் முடிஞ்சிடும், எல்லா வாழ்க்கையும் முடிஞ்சிடும்.
இங்கே ஒரு வயசும் குறைவு தான் அவருக்கு.
ஆமாம்,
அதனால் எதுவாக இருந்தாலும் modi பார்த்து மக்கள்கிட்ட இருந்துருவோன்னு பிளான்.
சரி ரைட்டு, ஜெயிலில் போட்டது போட்டாங்க. இது போன்ற மாதிரி இருந்துட்டாப்புல. இப்படி அடுத்தடுத்து நெருக்கடிகளை திமுகவிற்கு கொடுக்க ஆரம்பிப்பார்கள். இந்த மாதம் எண்டிலிருந்து இன்னும் நிறைய அரசியல் பரபரப்புகளை நம்ம எதிர்பார்க்கலாம்.
பார்ப்போம். எலெக்ஷன் நெருங்குது, அவங்க அலைன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த நேரத்தில் திமுகவை என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அமைச்சர்கள் மீது ரைடு இதெல்லாம் அனுப்பி எவ்வளோ டார்ச்சர் செய்ய முடியுமோ செய்வாங்க. சிண்டைகளை உருவாக்குறதுக்கான முயற்சியில் ஈடுபடுவாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம் அடுத்தடுத்த கட்டம் என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். நன்றி.